அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவமயம். சூரியனுக்கு பனிரெண்டாம் வீட்டில் சந்திரன் ராகு கேது தவிர மற்ற சுப கிரகங்கள் அமைய பெற்ற ஜாதகருக்கு வாசி யோகம் கிட்டும். வாசி யோகம் அப்படின்னா என்னன்னா, சமுதாயத்தில் மரியாதை, கௌரவம், புகழ் இது எல்லாமே கிடைக்கும். அதே போல சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுப கிரகங்கள் அமையப்பட அமைய அமைந்திருக்கணும். பாவக்கிரகங்களாகிய ராகு கேது இருக்கக்கூடாது, சந்திரனும் இருக்கக்கூடாது. இரண்டாம் வீட்டில் இருந்தால் தன வருமானம், பொருள் சேர்க்கை, அதிகாரம், பதவி அனைத்தும் கிடைக்கும். இதுதான் வாசி யோகம், வேசி யோகம். நன்றி.